காசு இருக்கிறவங்க நல்லா சொல்ல முடியாது அதெல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு போற கேட்பேன் நான் கிடையாது எல்லாம் நல்லா இருக்கீங்களா ரொம்ப மகிழ்ச்சி உங்க எல்லாரையும் சந்திச்சது ஏற்கனவே நம்ம அந்த சல்லியர்கள் படத்தோடைய விழாவில் தம்பி தயாரிப்பாளர் வந்திருந்தார் தம்பி அன்றைக்கி பேசும்பொழுது எப்படி பேசுனாரோ அதே தான் இன்றைக்கும் பேசியிருக்காரு உண்மையிலேயே வந்து மைக்கேல் எனக்கிட்ட அறிமுகப்படுத்துனது தேனப்பந்தான் ரொம்ப நல்ல கதை வித்தியாசமான ஒரு கதை அந்த பையன் இவ்வளோ அணித்தரமாக அழுத்தமாக பேசுகிறதுக்கு காரணம் கடினமாக உழைச்சிருக்கார் அவருடைய ப்ராடக்ட் மேலே அவருக்கு ரொம்ப நம்பிக்கை இருக்குது அதே மாதிரி சிவா வந்து ரொம்ப தங்கமான ஒரு ஆள் காசு இருக்கிறவங்களாம் நல்லவனா சொல்ல முடியாது காசு இருக்குங்கிறதுக்காக அவனை நல்லவனா சொல்ல முடியாது காசு தான் எல்லாருக்கிட்டே இருக்கார் காசு வச்சுருக்கவங்களாம் நல்லவன் கிடையாதுல்ல ஆனால் இவனுக்கிட்ட காசு இருக்குது ஆனால் அந்த காசு அவன் ஈஸியாகவே சம்பாதிக்கலை அவன் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இந்த இடத்த போய் பிடிச்சிருக்கிறான் கவிஞர் தம்பி சினேகன் சொன்னது மாதிரி அவன் வந்து அந்த ஊர்ல போய் நியூசிலாந்துல போயிட்டு பார்லிமெண்ட் மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல தேர்ந்தெடுக்கிறான் ஒரு இந்தியனே அதுவும் நம்ம ஆந்திராவுக்கு பக்கத்துல இங்க இருக்கிற நம்ம தமிழ்நாட்டுக்கு பக்கத்துல இருக்கிறவன் தேர்ந்தெடுக்கிறான்ங்கிறதே அது நமக்கு ஒரு பெரிய வெற்றி தானே சோ அதனால அந்த இடத்துக்கு வர்றதுக்கு தம்பி ரொம்ப உழைச்சி தான் இந்த இடத்துக்கு வந்திருக்கான் ஆனா வந்து ரொம்ப ரொம்ப ஒரு அப்பழு கற்ற ஒரு தாய்ப்பால் மாதிரி அவன் அவ்வளவுதான் இதுக்கு மேலே அவனை பத்தி நம்ம சொல்ல வேண்டியது கிடையாது ஒரு தாய்ப்பால் மாதிரி அவனுடைய குணம் எல்லாமே அதனால் அப்படியே ஒரு நல்ல நல்லவன் ஒரு நல்ல படத்தை ஒரு நல்ல உழைப்பாளியை ஒரு ரொம்ப திறமையான பையன் அவன் எல்லாமே அவனே ஒத்துக்கிட்டான் ஷார்டம்பரு அது எதுவும் சொல்லிட்டான் அது எல்லாமே பிடிவாத என்ன என்ன கிரியேட்டர்ஸுக்கு தானே தான் நினைக்கிறத வந்து அவங்க கிடைக்கிறன்னு நினப்பாங்க இப்போ என்னை பொறுத்த வரைக்கும் நான் நிறைய படம் நடிச்சிருக்கிறேன் சில படங்கள் எனக்கு பிடிக்கும் சில கதாபாத்திரங்கள் பிடிக்கும் இருபத்தி நாலு வருஷமா இருக்கேன் நந்தாவில் லடுக்கு பாண்டிய நடித்ததுலேருந்து இன்னொரு வரைக்கும் ஒரு இருபத்தி நாலு வருஷம் நடிச்சுக்கிட்டு இருக்கேன் இடத்துல கொஞ்சம் ஒரு ஆறு ஏழு வருஷம் நடிக்காமல் போயிட்டேன் ஆனால் இது வரைக்கும் நான் யார் ஆஃபீஸிலும் போயிட்டு எனக்கு நடிக்கிறதுக்குலாம் வாய்ப்புலாம் நான் கேட்டதே கிடையாது ஏன்னா எப்போ நம்ம அந்த வேலையை செஞ்சிட்டோம்னா அதுக்கப்புறம் நம்ம நடிக்கவே முடியாது நம்மளை யாரும் கூப்பிட மாட்டாங்க சினிமாவில் மட்டும்தான் நடக்கும் நம்ம ஒரு காமெடியாக இருப்போம் இல்லை ஒரு கேரக்டர் ஆர்டிஸ்டாக இருப்போம் நம்ம கூட உட்காந்து சரகை போட்டுக்கிட்டு இன்னொரு ஆர்டிஸ்ட்டுகிட்டே கேட்பாங்க டேட்டு நம்ம பக்கத்தில் உட்காந்துருப்போம் ரொம்ப வலிக்கும் அது ஆனால் அதெல்லாம் நான் பார்த்துருக்கிறேன் நிறைய பார்த்துருக்குறேன் அதெல்லாம் தேனப்படம் பண்ணுவான் என்ன அதுல என்ன இருக்குது தேனப்படம் வந்து இன்னைக்கு நேற்று எனக்கு எனக்கு அண்ணன் தான் எனக்கு அண்ணன் தான் அவரு இருந்தாலும் நாங்க கொஞ்சம் ரொம்ப நெருக்கம் ரெண்டு பேரும் ஏன்னா அதான் தயாரிப்பாளரே கொடுக்குறேன்னு சொன்னா கூட இந்த ஆளுக்கும் எடுத்து விட்டுருவோம் தயாரிப்பாளர் சரிப்பா நல்லா அதாவது நான் சொல்றது ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி உனக்கு தெரியும் நான் பாடகராக இருந்த ஒரு கானா பாடகர் அப்படிலாம் இருந்து தான் கிராமிய பாடகராக இருந்து தான் வந்தேன் கே சிறை ஒரு படம் நாட்டாமன்னு ஒரு படம் எடுத்தான் உங்களுக்கெல்லாம் நான் வரும் அதில் நாட்டாமல் பாதம் பட்டால் நல்லா வெள்ளாமல் விளையும் அப்படின்னு ஒரு பாட்டு இருக்குல்ல அந்த பாட்டு நான் தான் பாடினேன் சிற்பி சார் மியூசிக்கில் நான் தான் பாடினேன் அதுக்கு வந்து எனக்கு பாட வச்சுட்டு திருப்பி அவங்க கொஞ்சம் ஏதோ ஒரு இது கமர்ஷியல் ஏதோனு சொல்லிட்டு அனுப்பிச்சிட்டாங்க ஆனால் அந்த காசு பேட்டாக நூறு ரூபாய் நூற்றம்பது ரூபாய் இனிமேல் இரநூறுவா கொடுக்குறாரு இவர் தான் அதுக்கு மேனேஜர் நான் சொன்னால் அந்த பாட்டு பாடலில்ல நானும் வந்து கொண்ட வாய்ப்பு கேட்டேன் நீங்கள் தானே என்ன கூப்பிட்டீங்க என் வாய்ஸ் நல்லாயிருக்குன்னு அப்போ ஐநூறுரூவா சொல்லி தான் சண்டை போட்டு வாங்கிட்டு வாங்கிட்டுருக்கணும் ஐநூறுபா இவர்கிட்ட ஸோ அதனால் இந்த சினிமா உலகம்ங்கிறது இப்படித்தான் இங்கே வந்து அவ்வளோ ஈஸியாக யாருடைய திறமையை யாரும் இது பண்ணிக்கிறது இல்லை என்னை பொறுத்தவரை என்னென்னா ஒன்று வாய்ப்புகள் வரணும் வரலன்னா வாய்ப்புகளை உருவாக்கணும் நான் உருவாக்க தெரிஞ்சிடும் ஏன்னா நான் என்ன அப்படித்தான் உருவாகிக்கிட்டேன் ஏன்னா இந்த விழாவில் இருக்கக்கூடிய இசையமைப்பாளர் ரகு இருக்கார்ல நாங்கள் ரொம்ப க்ளோஸ் நண்பர் ஒரே ஒரே இடத்துல ஒரு வித்து போன இங்கிட்டு தான் வடப்பள்ளியில் அந்த பாைய காரத்துல அந்த அந்த ஏரியா உனக்குன்னு தெரியுமா நிறைய பேர் என் கூட டிராவல் பண்ணவங்க நிறைய பேர் இருக்காங்க வேற வேற முகத்துல வேற வேற அடையாளத்துல உட்காந்துருப்பாங்க சில பேர் ஏதோ ஒரு கோபத்துல கூட இருப்பாங்க சாப்பிட்ட இடத்துல கொஞ்சம் க கம்மியா போட்டு ஏதோ ஒன்று நடந்திருக்கும் ஏதாவது ஒண்ணு நடந்திருக்கும் எதுவுமே இல்லாமலாம் இங்க இல்ல பெரிய டிராவலிங் இருக்கு இருபத்தோரு வருஷத்தில் ஒரு பத்திரிக்கையில் நல்லா என்ன எழுதலைங்கிறதுக்கெல்லாம் நான் சண்டையெல்லாம் போட்டிருக்கிறேன் வீடு வீடு எல்லாம் வீட்டுக்கெல்லாம் போயிருக்கிறேன் ஏன் அவ்வளோ உடச்சுருக்கா அந்த படத்தில் சும்மா இவரும் மட்டும் பலரும் இருக்கிறாருன்னு என் பேர் எழுதுறியா சோ ஸோ அந்த மாதிரி அதனால இதை எதுக்காக சொல்ல வரேன்னா மைக்கேல் வந்து இந்த கதை வந்து இப்படி தான் வரணும் அப்படிங்கிறத ரொம்ப ஆழமாக நம்பி அதுக்கான கேமராமேன் அந்த தம்பி கூட இருக்கிற எல்லாருமே ரொம்ப கடினமா உழைச்சிருக்காங்க குறிப்பா விமல வந்து இந்த படத்துல கொஞ்சம் வித்தியாசமா நீங்க பார்ப்பீங்க எல்லாருமே தமிழக ஆடியன்ஸ் எல்லாருமே அது வந்து இயக்குனருடைய ஒரு பார்வை தான் அதுக்கு வந்து அவர் அடாப்ட் பண்ணிட்டு அவர் வந்து அவர் சொல்ற மாதிரி விமல் கூட இதான் முதல் படம் இன்னொன்று எனக்கு ஒரு சின்ன அது சினிமாவில் அதை சொல்ல அது எப்படி எல்லாம் எடுத்துக்குவாங்க பரவாயில்ல நமக்கு தொண்டரை சொல்லிடுவோம் எனக்கு சினிமாவில் இது வரைக்கும் நடிச்சதுல மொழி எந்த ஹீரோ கூட நடிச்சாலும் அந்த படம் ஒரு ஏதோ ஒரு கவனிக்கக்கூடிய படமாக வரும் இது வரைக்கும் நடந்திருக்கு எத்தனை எந்த படத்துலனாலும் எடுத்துக்காங்க நான் கடைசியாக நடித்த ஜிவி பிரகாஷ் கூட நடித்த படத்துலருந்து அதர்வா கூட நடித்த படம் யார் கூட நான் மொதமும் நடிக்கிறேனோ அது வில்லல் அஜித் சார் கூட நடித்தா இருக்கட்டும் விஜய்க்கு திரு விஜய் கூட திருமலையில் நடித்ததாக இருக்கட்டும் இப்படி எந்த நடிகர்கள் கூட நான் மொதமூன்னு போய் ஒர்க் பண்ணேன்னா அது எனக்கும் அந்த ப்ராஜெக்ட்டுக்கு ஒரு ஹெல்த்தியாக தான் அமைஞ்சிருக்கு இது வரைக்கும் இது இந்த படத்தில் நான் எதுக்கு சொல்ல வந்தேன்னா நான் எந்த அலுவலகத்துக்கும் போயெல்லாம் எனக்கு வாய்ப்பு கொடுங்கன்னு நான் கேட்டதே கிடையாது ஆனால் ஒரு கதை கேட்டுட்டு அந்த கேரக்டர் நான் நடிப்பேன்னு நிறையா நான் அதுக்குள்ள நிறையா யோசிச்சு ஆசைப்பட்டுட்டு அந்த கதை என் பையன்கிட்டையும் சொல்லி என் ஒய்ஃப்கிட்டையும் சொல்லி சூப்பரான ஒரு கேரக்டர் கிரேஸ் அது கிடச்சிதுன்னா ஒரு நடிகைனா நம்ம செத்ததுக்கு அப்புறம் நாலு படம் காட்டுவாங்க இல்லை அதில் ஒரு படமாக இது இருக்குங்க கிரேஸ் அப்படின்னு நான் என் ஒய்ஃபுங்கிட்டே என் பையன்கிட்ட நான் சொன்னேன் ஆனால் திடீர்னு பார்த்தா அதுல நான் இல்லை திடீர்னு இல்லைன்ட்டாங்க ஒரு ஒன்றை ஒன்றரை வருஷம் ட்ராவல் பண்ணிட்டேன் நான் அந்த அந்த இதுல அந்த கொரோனாவில் அடிபட்ட வந்தானே நானும் திண்டுக்கல்ல ஹோட்டலில் ஆரம்பிச்சு அது ஒரு ரெண்டு கோடியெலாம் போச்சு அந்த கொரோனா டயத்தில் தான் கொரோனாவில் இவன் மட்டும் பாதிக்கப்படலை எல்லாருமே பாதிக்கப்பட்டான் உலகமே பாதிக்கப்பட்டுச்சு ஆனால் அதில் எனக்கு ஒரு நல்ல நடந்துச்சு அந்த கொரோனா டயத்தில் தான் இன்னைக்கு சிவகங்கையில் இருக்கிற தோட்டத்தில் நான் உருவாகினேன் அங்கேதான் உட்காந்து அந்த கதையும் தம்பிக்கிட்ட கேட்டேன் ஸோ அப்போது அந்த கதை திடீர்னு பார்த்தீங்கன்னா வேற ஒரு கம்பெனி வேற ஒரு நடிகர் அப்படின்னு போயிடுச்சு அப்போ என் பையன்கிட்ட மறுபடியும் சொன்னேன் என்னடா ஆசைப்பட்டோம் கிடைக்கல பட் ஆனால் ஒரு கதையில ஒரு கதாபாத்திரம் நம்ம தான் நடிக்கணும்னு விதி இருந்தால் அதை எவனாலையும் மாற்ற முடியாது அது மட்டும் ஆணித்தரமான ஒரு உண்மை அதே விஷயம்தான் இன்னிப்போ நான் சொல்றேன் சொல்றது வி விஷயம் வந்து வேறையாக இருந்தாலும் கூட கான்ஃபிடன்ட் நம்பிக்கை மட்டும்தான் வாழ்க்கை என்ன அது நம்ம மேலே நம்ம நம்பிக்கை வைக்கலன்னா அப்புறம் என்ன இருக்கு அதனால என் பொண்டாட்டியிட்ட சொல்லுவேன் என்ன வீடு கட்டலை வீடு கட்டலை நேற்று வந்து நடிகர்லாம் வீடு கட்டியிருக்காங்க நீ இன்னும் வீடு கட்டல ஒன்றும் கட்டலன்னு சொல்லிட்டு இருக்கிறா ஆனால் அவர்கிட்ட நான் சொன்னேன் சாஸ்திரி பவன் கவர்னர் தேர்தலில் சாஸ்திரி பவன் கருணாசி மேலே பட்டம் மாறணும்னு விதி இருந்தால் அது நடக்குங்கிறேசு அதனால பெருசு பெருசாக ரொம்ப எதுக்கு கவலைப்படாத அது நடக்கும்னா நடக்கும் அப்படின்னு அதனால இந்த முதல்ல இந்த விழாவுக்கு வந்திருக்கக்கூடிய தம்பி சினேகன் தம்பி ரோபோ சங்கரை பார்த்தோன்னா கை கொடுத்தேன் ஆனால் பழைய மாதிரி ஆயிட்டேனா அப்படின்னு சொன்னான் உண்மையிலே எனக்கு வந்து நான் ரொம்ப எனக்கு ரொம்ப பழக்கம் நெருக்கம் இந்த மாதிரி ஒரு மேடை கலைஞனாக இருந்து வாழ்க்கையில் ஜெயிச்சவன் அதனால் இடையில உடம்பு சரியில்லாம் போனதெல்லாம் ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருந்தது அண்ணா அவனுடைய வில் பவர் வந்து மீண்டும் அதிலிருந்து இன்னும் ஓப்பனாக சொல்லப்படும் மரணத்தை வென்ற ஒரு மனிதனாக தான் எங்களை நான் அப்போ பார்க்குறேன் உண்மையிலே அது அது ரொம்ப சந்தோஷம் அதே மாதிரி அண்ணன் செந்தினாதன எனக்கு ரொம்ப வருஷம் பழகணும் ஸோ இங்கே இருக்கக்கூடிய தம்பி விமல் கூட நான் ஒர்க் பண்ணியிருக்கேன் நடிகை கூட எனக்கு சீன் இல்லை பட் நான் இப்போ தான் உங்களை பார்க்குறேன் வாழ்த்துக்கான அப்படின்னு சொல்லிட்டு பங்காளி அடுத்த தம்பி இயக்குனர் பிரபாகரன் அதே மாதிரி உங்கள் படம் நான் இன்னும் பார்க்கல ஏன்னா நிறையா சொன்னாங்க கடல் சத்தியும் நான் பார்க்கல நான் பார்த்துட்டு உங்களை மீட் ஏன்னா அப்போ நானும் ஈசி மெம்பராக இருந்தேன் ப்ரொடியூசர் கவுன்சிலில் அந்த பிரச்சனை நடக்கும் பொழுது அது சொன்னது இப்போ தேடப்படன்னு சொன்னது உண்மை அதில் கருத்து கிடையாது அந்த நேரத்தில் நான் ஏன் அதை சொல்கிறேன் அப்படின்னா நான் இடைப்பட்ட கொஞ்சம் நாள் நாங்கள் இல்லை நான் வெளிநாடு போயிருந்தேன் ஆனால் வந்து நான் இன்னைக்கு நடிகர் கருணாசர் தெரியும் நடுகு பாண்டியே தெரியும் தானா பாடகரை தெரியும் கிராமிய பாடகரை தெரியும் ரகுநந்தன் தங்கியிருந்த அதே இடத்துல நானும் தங்கியிருந்தேன் கிட்டத்தட்ட நான் அப்போவே வந்து ஒரு இரநூத்தம்பது கேசட்டுக்கு மேலே போட்டிருக்கிறேன் ஒரு பா கேசட்டுக்கு பத்து பாட்டுன்னா கூட இரநூத்தம்பது பாட்டு கம்போஸ் பண்ணியிருக்கிறேன் அதையும் தாண்டி மியூசிக்கும் பண்ண ஒரு நாலஞ்சு படம் என் சக நண்பராக ஒரு துறையை தேர்ந்தெடுத்து நல்ல நல்ல படங்களா சொன்னது மாதிரி சினேகன் சார் சொன்ன மாதிரி அந்த மெலடி பாடல் ராஜா சாருக்கு பிறகு அது ரொம்ப ஈர்ப்பாக நம்மள மாதிரி கிராமத்து மக்கள் வந்து இளைஞர்களை ஒரு து தட்டி எழுப்பக்கூடிய ஒரு நுட்பமான ஒரு இசையமைப்பாளராக இன்னைக்கு என்னுடைய நண்பன் இருக்கக்கூடிய அதே மேடையில் அவர் இசையமைச்சிருக்கக்கூடிய அந்த படத்துல நானும் ஒரு நல்ல கதாபாத்திரம் பண்ணியிருக்கோங்கிறது ஆல்மோஸ்ட் ஒரு தேர்ட்டி இயர்ஸ் முப்பது வருஷமா ஒரே சும்மா ஒரு தெரு ஹார்மோனியத்தை வச்சுட்டு அவரும் வாசிச்சு நானும் பொட்டியை வச்சு வாசிச்ச காலங்களும் இருக்கு ஏன்னா இன்னைக்கு பார்க்குற தலைமுறைகளுக்கு என்கிட்ட என்னென்ன இருக்குன்னு தெரியாது நான் தொண்ணூற்றி ரெண்டில் புரட்சி தலைவ அம்மா கிட்ட வந்து நைன்டீன் நைன்டி டூ மாநில கல்லூரியில் படிக்கும்போது இந்த பெஸ்ட்டு மிமிக்ரி ஆர்டிஸ்ட் இன் தமிழ்நாடு தமிழ்நாட்டிலேயே சிறந்த பல குரல் நிகழ்ச்சி செய்யக்கூடியவனா நான் தேர்ந்தெடுத்து அந்த அம்மாட்ட அஞ்சு சவரன் நகை கொடுத்தாங்க அதுக்கப்புறம் துண்டு துண்டாக வெட்டி வித்துட்டான் அது வேற பட் ஆனால் வாங்கியிருக்கிறோம் அது கிட்டே அதே மாதிரி சென்னாரெட்டி பீஷ்ம நாராயண் சிங் அலெக்சாண்டர் இந்த கவர்னரெல்லாம் அவனுக்கு நாகம் இருக்கும் அவங்க கிட்ட எல்லாம் நான் அவார்டு வாங்கியிருக்கிறேன் ஏன்னா பல திறமை இல்லை இந்த இடத்துக்கு சும்மாரிலாம் இங்கே வந்து உட்கார்ல ஓசிலெல்லாம் நம்ம அந்த இடத்துக்கு வரல அடுத்து ஒரு ஏஜுக்கு மேலே இவங்க உழைச்சிக்கிட்டே இருக்க முடியாதுல்ல அதனால நாம் உண்மையாக இருந்தால் எந்த ஒரு வேலையிலையுமே நம்ம உண்மையாக இருந்தால் அந்த உண்மைக்கான ஊழியம் நிச்சயமாக கிடைக்கும் அதை யாராலும் தடுக்க முடியாது ஆக இந்த படத்துக்காக உண்மையாக உழைச்சிருக்கக்கூடிய என்னுடைய தம்பி சிவா அதே மாதிரி சுந்தர் அவன் பாசிலேயா இருக்கான் அவன் இங்கே இருந்தான அவன் அவனும் ஒரு அற்புதமான ஒரு பையன் எவனோ ஒருத்தர் ரூமுளை ஒரு கேமரா வச்சுக்கிட்டு என்ன வேணாலும் பேசுவானா அதெல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு போகிற பேப்பையெல்லாம் நான் கிடையாது அதையும் நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க யாராக இருந்தாலும் சரி அவங்களுக்கு புரிய வேண்டியவங்களுக்கு புரியும் அதனால் எதுக்கு இங்கே வந்து

சும்மா இந்த இடத்துக்கு நான் வரல அதுக்காக சொல்றேன் அதனால இங்கே இருக்கக்கூடிய எல்லாருமே திறமையானவர்கள் இந்த திறமையானவர்கள் அத்தனை பேரும் சேர்ந்து ஒரு நல்ல படைப்பை வந்து உருவாக்கி இருக்காங்க அதை உங்களுடைய பார்வைக்கு விரைவில் கொண்டுட்டு வருவாங்க நீங்கள் பார்த்து உங்களுடைய கருத்துக்களை ஆணித்தரமாக இந்த உலகுக்கு உரைத்து மக்களை இந்த படத்தை பார்க்க திரும்பி பார்க்க வைக்க வேண்டிய வேலையை நீங்கள் செய்வீர்களே ஆனால் மேலும் பல மைக்கேல்கள் உருவாகுவார்கள் மேலும் பல படங்களை சிவா எடுப்பான் என்பதை உறுதி கூறி உங்களை அத்தனை பேரையும் சந்தித்ததிலே பெருமை அடைந்து வாய்ப்புக்கு நெறி கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்